நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை ரிப்பன் மாளிகை முன் 13 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. தூய்மை பணிகளை தனியாருக்கு வழங்க எதிர்ப்பு தெரிவித்து அனுமதியின்றி நடைபாதையை ஆக்கிரமித்து போராட்டம் நடத்தியதாக மனுதாரர் தேன்மொழி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். மனுதாரர் தரப்பில் போராட்டம் போக்குவரத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தி பொதுமக்கள் நடைபாதையை பயன்படுத்த முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டது. போராட்டம் நிறுத்த உத்தரவு பிறப்பித்தும் தொடர்ந்து நடத்தப்படுவதாகவும் அனுமதியின்றி நடைபெறுவதால் அப்புறப்படுத்த உத்தரவிட வேண்டும் எனவும் அரசு தரப்பு தெரிவித்தது. தூய்மை பணியாளர்கள் தரப்பில் போராட்ட உரிமை தங்களுக்கு உள்ளதாகவும் 2 நாட்களில் சுமூக தீர்வு கிடைக்கும் என அமைச்சரின் உறுதியை சுட்டிக்காட்டினர். அனுமதி பெற்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் மட்டுமே போராட்டம் நடத்தலாம், அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் காவல்துறை கட்டுப்பாடுடன் நடக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு.